ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்ப சாஃப்டாக ஜூஸியான சிக்கன் லெக் ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி சீவி வச்சுருக்கேன், இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு 8 பல் போல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 6 வத்தல், இது இந்த காஷ்மீர் வத்தல், அதை இதில் போட்டுக்கலாம். நல்லா வெந்நீரில் ஊற வச்சு பிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம். நான் ஒரு 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, 3/4 ஸ்பூன் வத்தல் தூள், தேவையான உப்பு, பாதி லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஒரு பேக்கெட் தயிர் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் நல்லா விரசிடுவோம்.
நான் சொன்னேன், அதையும் எடுத்து போட்டேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் 2 தொடை பீஸை லைட்டாக அப்படி கீறி வச்சுருக்கேன். தொடை பீஸில் நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இது 1 மணி நேரம் மசாலா நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு சிக்கன் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம திருப்பி போட்டுப்போம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய சாஃப்டாக ஜூஸியான சிக்கன் லெக் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.